அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். கைகேயியை நோக்கி சினம் மிகுந்த வார்த்தைகளை பரதன் பேசுதல். பாடல் எண் 848. சிந்தையதன் சினமொழியால் சீறி வெப்பம் மிகுத்தனனி, வந்த இவள் தாயும் அல்ல வஞ்சகி என்றிகழ்ந்தனனி, எந்தன் எதிர் நிற்பவள் ஓர் எதிரி என்றே பகன்றனனி, கொந்தளித்தே தாயவளின் கொள்கை எதிர்த்து அகன்றனனி. இதுவே 848வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சிந்தையதன் சினமொழியால் சீறி வெப்பம் மிகுத்தனனி. தன்னுடைய தந்தை தயரதருக்கும் தமையன் ராமனுக்கும் மிகப்பெரிய அநியாயம் நடந்திருக்கிறது. அதுவும் கைகேயியான தன்னுடைய தாய் கொண்ட பேராசையால் அந்த அநியாயம் நடந்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட பரதன் அவள் மேல் பெரிதும் சினமடைந்தான். அவ்வாறு தான் கொண்ட சினத்தின் வீரியம் மிக்க வார்த்தைகளை அவள் நோக்கி அவன் பேசினான். வந்த இவள் தாயும் அல்ல வஞ்சகி என்று இகழ்ந்தனனே. என்னிடம் பேசுவதற்காக என் முன்னே வந்து நிற்கக்கூடிய இவள் என்னுடைய தாய் அல்ல, மாறாக இவள் பெரும் வஞ்சகி என்று அவளை நோக்கி இகழ்ந்து இகழ்ச்சி மொழிகளை அவளை நோக்கி பேசினான். எந்த எதிர் நிற்பவள் ஓர் எதிரி என்றே பகன்றனனி. என் முன்னே நின்று பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இவள் என்னுடைய தாய் அல்ல, மாறாக இவள் என்னுடைய எதிரி என்று அவளை நோக்கி வார்த்தைகளை பேசினான். கொந்தளித்தே தாயவளின் கொள்கை எதிர்த்து அகன்றனனி. தன்னுடைய உள்ளத்தின் கொந்தளிப்பால் பெருஞ்சினத்தினால் அந்த தாயின் கொள்கையாகிய பரதனே நாடாள வேண்டும் என்கிற அந்த கொள்கையை எதிர்த்து நின்று, அந்த கொள்கையை எதிர்த்து நிற்பதன் மூலம் அவளை விட்டு, அவளுடைய உறவை விட்டும் கூட அகன்று விலகி நிற்பவனாய் அவன் ஆனான். இதுவே 848வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 849வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.